என் அன்பு பிள்ளையே இந்த பிரபஞ்சத்தில் பல அதிசயங்களையும் பல ஆச்சரியங்களையும் நீ காணப்போகிறாய் ஏனென்றால் பல அதிசயமும் பல ஆச்சரியமும் கலந்துள்ளதுதான் இந்த உலகம் இந்த உலகத்தில் நல்லவைகள் நிறையவே உள்ளன ஆனால் ஒரு சிலவற்றை மட்டும்தான் நீ இதுவரை கண்டுள்ளாய் இனி இன்னும் நிறையவே நல்ல விஷயங்களை நீ காணப் போகிறாய் அதற்காக நீ சிறிது காலம் காத்துக்கொண்டிருக்க வேண்டும் உன் வேண்டுதல்கள் நிறைவேறும் காலம் நெருங்கிவிட்டது பணத்தட்டுப்பாடுகள் நீங்கி உன் வாழ்வில் சகல செல்வங்களும் பெருகப் போகிறது நீ நாணயத்திற்கு வந்து கண்ணீர் மல்க வேண்டுவது எனக்கு புரிகிறது என் செல்லமே கண்ணீர் கலந்த வேண்டுதல்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும் ஏனென்றால் கண்ணீர் என்பது அவ்வளவு எளிதில் வந்துவிடாது மனதளவில் அதிகம் காயப்பட்டால் மட்டுமே கண்ணீர் அதிகமாக வரும் உனக்கும் அப்படித்தான் கண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது உன் வாழ்வில் பல நன்மைகளை நான் உனக்கு கண்டிப்பாக நடத்தி வைப்பேன் அதற்கு நான் சொல்வதெல்லாம் கேட்டு என்றும் அதன்படி நடக்க பழகிக்கொள் என் செல்லமே எது நடந்தாலும் நீ என்றும் சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள் உன் உண்மையான பக்திக்கு ஏற்ற பலன் கட்டாயம் உன்னிடம் வந்து சேரும் உன் மனதை என்றும் அழைப்பாய விடாதே உன் மனதை ஒருநிலைப்படுத்த முயன்றிருப்பார் அதன் மகத்துவமே தனிதான் இனி உன் வாழ்வில் கண்ணீருக்கு வேலையே இல்லை இனி உன் கண்களில் ஆனந்த கண்ணீரை மட்டுமே நீ காணப்போகிறாய் இந்த உலகில் இரவும் பகலும் எப்படி மாறி மாறி வருகிறதோ அதுபோல்தான் உன் வாழ்வில் கஷ்டமும் சந்தோஷமும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும் கஷ்டம் வந்தால் அதையே நினைத்து வருந்திக்கொண்டே இருக்காமல் சீக்கிரமே அது மகிழ்ச்சியாக மாறும் என்று நம்பிக்கை கொள் அதன் பிறகு மகிழ்ச்சி உன்னை தேடி வர ஆரம்பிக்கும் ஆனால் இந்த மனித இனத்தில் மகிழ்ச்சியினை மறந்துவிட்டு துன்பத்திற்கும் வருத்தத்திற்கும் கவலைகளுக்கும் நேரம் கொடுத்து புலம்பிக்கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அதனால் தான் அந்த நிலைமையிலிருந்து அவர்களால் மீளவே முடியவில்லை அதுபோல் நீ இல்லாமல் மகிழ்ச்சி வந்தால் அதற்கு என்ன காரணம் என்று சிந்தித்து அதனை உன் இடத்தில் தக்க வைத்துக் கொள்ள என்ன வழி என்று யோசித்து பிள்ளையே நேற்றைய நாளில் பல இன்னல்கள் இருந்தாலும் இன்றைய நாள் அதுபோல் கண்டிப்பாக இருக்காது என்று உன் ஆழ்மனதற்கு எடுத்து கூறு அதன்பின் உன் ஆழ்மனமானது சமாதானம் அடைந்து கவலைகளுக்கு அதிக நேரம் கொடுக்க கண்டிப்பாக அனுமதிக்காது உனக்கு தேவையான வார்த்தைகளை நான் கண்டிப்பாக உனக்கு தக்க தருணத்தில் கொடுத்தே தீருவேன் உன்னை தவிர எனக்கு யாருமே இல்லை நீயும் என்னை அழ வைத்து வேடிக்கை பார்க்கிறாயே என நீ புலம்புவது எனக்கு புரிகிறதேன் பிள்ளையே உன் வேதனை காலம் இன்றோடு முடிந்தது நீ எதிர்பார்க்கும் மகிழ்ச்சி காலம் வந்துவிட்டது உன் மனது மிகவும் கவலைப்பட்டால் நான் ஒன்றை கூறுகிறேன் அதனை பின்பற்றி பார் என் பிள்ளையே கவலையில் இருக்கும்போது நீ வளர்க்கும் செடி கொடிகள் அல்லது மரத்திடம் சென்று அதற்கு நீர் ஊற்றி அதனுடன் சிறிது நேரம் பேசு அந்த மரமானது உன் மனதினை கட்டாயம் மாற்றும் ஏனெனில் இயற்கைக்கு அவ்வளவு சக்தி உள்ளது உன் கோபம் குறையும் உன் கவலைகள் தீரும் மனது ஒரு நல்ல நிலைமைக்கு மாறுவதை நீயே உணர்வாயின் செல்லமே என் ஆலயத்திற்கு வரவில்லை என்றால் அதற்காக வருத்தப்படாதே வர வேண்டிய நேரத்தில் கட்டாயம் வருவாய் உனக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது போது கட்டாயம் வா அது போதும் ஆலயத்திற்கு செல்லும் போது பல தடைகள் வருகிறது என்று அருந்தாதே என் தங்கமே உன் மன வருத்தம் அப்படியே இருக்க நான் விடமாட்டேன் கண்டிப்பாக நீ விரும்பும்படி ஆலயம் வரும் நேரத்தை நான் அமைத்து தருவேன் உன்னை சுற்றி இருப்பவர்களின் பார்வை சரியில்லை என்றால் அவர்களை பற்றி நீ மனதில் போட்டு குழப்பிக்கொள்ளாதே அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் பார்த்து கொள்ளட்டும் என விட்டுவிடு நீ அவர்களை பார்ப்பதை தவிர்த்துவிடு இதுவே அந்த பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கும் இனி உன்னிடத்தில் கந்திருஷ்டி அணுகாமல் நான் பார்த்து கொள்கிறேன் நீ விரும்பும் வாகனங்களை வாங்க நீ ஏற்கனவே வைத்திருக்கும் வாகனங்களை பராமரித்து வா அவைகளை மஞ்சள் நீர் கொண்டு சுத்தப்படுத்தி பராமரித்து வா அதன் பிறகு நீ விரும்பும் வாகனத்தை நீ வாங்குவதற்கான வாய்ப்பினை நான் உனக்கு அமைத்து தருவேன் நான் சொல்லும் விஷயங்களை பின்பற்றினால் பல நன்மைகள் உன்னை வந்தடையும் நான் சொல்வதை பின்பற்றாவிட்டால் பல கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு செயல்படையும் பிள்ளையே இந்த உலகமே பல காரண காரியங்களோடு இயங்குகின்றது அதே போல்தான் மனிதனுக்கு நிகழும் அனைத்து நிகழ்வுகளும் காரணத்தோடு தான் நிகழ்கின்றது சிலருக்கு அது புரிகின்றது சிலருக்கு அது புரியாமல் அதை எப்படி தெரிந்து கொள்வது என தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவ்வளவுதான் மனித வாழ்க்கையின் புரிதலின் செல்லமே வருடம் தவறாமல் என் ஆலயத்திற்கு வந்து நீ பொங்கல் வைத்து படையல் போடுவது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது அதனை நான் என் மனதார ஏற்றுக்கொள்கிறேன் என் பிள்ளையே வருடம் தவறாமல் என் பிள்ளை என்னை காண என் ஆலயத்திற்கு வருவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது எனக்கு படையல் போட்டால் மட்டும்தான் நான் உன்னை கவனிப்பேன் என்று இல்லை அப்படியெல்லாம் தவறாக நினைக்காதே நீ என்றென்றும் என் பிள்ளை நான் என்றும் உன்னை கவனிக்கத்தான் செய்வேன் வருடம் தோறும் பொங்கல் வைத்து படையல் போடுவது என்பது குடும்பத்தோடு அனைவரும் ஒன்று கூடி என் ஆலயத்திற்கு வந்து என்னை காண்பதற்கான ஏற்பாடு மற்றும் பஞ்சபூத சக்திகளுக்கு நன்றி கூறும் வாய்ப்பும் இதில் என் பிள்ளையே என்னுடைய வார்த்தைகளை கேட்கும் போதெல்லாம் உன் மனதில் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் என்பதை தெரிந்து கொள் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் தள்ளி போடுவதை நிறுத்திவிட்டு உடனே செயல்பட முயற்சி செய் அதுதான் உன் வாழ்விற்கு மிகவும் நல்லது ஏனென்றால் அந்த நிகழ்வு நடப்பதற்கான உனக்கு தெரிவிக்கப்படும் என்பதை சுற்றி நல்லதே தான் நினைக்க வேண்டும் என்று நீ நினைக்கலாம் ஆனால் அவர்கள் நினைக்கவில்லை என்றால் அதற்கு நீ ஒன்றும் செய்ய முடியாது அவர்களை பற்றி நீ சிந்திக்காமல் உனக்கான நன்மைகளை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் அதிகமாக சிந்திக்க ஆரம்பி அதுவே உன் வளமான வாழ்க்கைக்கான வழி வாழ்க்கை என்பது ஒவ்வொரு நாளும் பல நல்ல பாடங்களை உனக்கு கற்பித்து கொண்டே இருக்கும் இதுதான் பிரபஞ்சத்தின் விளையாட்டு இதனை அனைவரும் உணர்ந்து கொண்டால் வாழ்க்கையில் வரும் அனைத்து நிகழ்வுகளையும் எளிதாக கடந்து விடலாம் என் தங்கமே உனக்கு யார் என்ன துரோகம் நினைத்தாலும் பரவாயில்லை அதை பற்றியெல்லாம் நீ சிந்தித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே அது அவர்களுக்கே திரும்ப செல்லும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படு இனி உன் வாழ்வில் நடப்பதெல்லாம் உன் விருப்பத்தின்படியே நடக்கும் அவை அனைத்தும் என்னுடைய செயல்பாடுகளாக மட்டும்தான் இருக்கும் அதனால் இனி நடக்க போகும் நிகழ்வுகளுக்கு நீ பொறுப்பல்ல நீ என்னை நம்பியிருக்கிறாய் என்றால் உன்னுடைய அனைத்து செயல்பாடுகளுக்கும் நானே முழு பொறுப்பு நீ எதற்கும் கலங்காமல் இரு என் தங்கமே உன்னிடத்தில் எப்போதும் நம்பிக்கை மட்டும் பலமாக வைத்துக்கொள் அதுதான் உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை கொண்டு வந்து சேர்க்கும் உன்னை சுற்றி இனி நல்ல எண்ணம் படைத்த நபர்கள் மட்டுமே அதிகமாக இருப்பார்கள் இவைதான் இனி உன் வாழ்வில் நடக்க போகும் இனிமையான நிகழ்வுகள் இனி உன் வருங்காலத்தை பற்றி நீ எதற்காகவும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியமே இல்லை நெஞ்சில் வஞ்சம் கொண்ட நபர்கள் இனி உன்னை நெருங்கவே மாட்டார்கள் ஏனென்றால் உன்னை சுற்றி என் பார்வை எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் உனக்கு தேவையான தருணத்தில் தக்க பாதுகாப்பையும் தைரியத்தையும் நான் உனக்கு தந்து கொண்டே இருப்பேன் நீ எதற்கும் கவலைப்படாதே என் தங்கமே உன் ஆழ்மனதின் சக்தியை நீ உணர்வதற்கு கொள்ள வேண்டும் அதை உணர்வதற்கான வழிகள் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் ஆழ்மனமானது மிகப்பெரிய பிரபஞ்ச கண்ணாடி நீ எதை பார்க்கிறாயோ அதுவே பதியும் நீ எதை நேசிக்கிறாயோ அதுவே பதியும் நீ எதை பேசுகிறாயோ அதுவே பதியும் அதன் பிம்பம் தான் விஷயங்களை பற்றி மட்டுமே அதிகமாக சிந்தித்து நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே அதிகமாக பேசி அனைத்து நற்பலன்களையும் பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளும் பிள்ளையே கவலைகள் என்பது பனித்துளியை போன்றது அவற்றிற்கு மதிப்பு என்பது கிடையவே கிடையாது ஏனென்றால் அவை இருப்பது போல் தெரியும் ஆனால் நொடி பொழுதில் காணாமல் போய்விடும் அதுதான் அவற்றின் மகத்துவம் ஆனால் அதை புரியாமல் யாரோ நான்கு பேர் உன்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்பதற்காகவும் அவர்களுக்கு நீ நல்ல ஆளாக தெரியவில்லை என்பதற்காகவும் வருத்தப்பட்டு கொண்டு உன் வாழ்வை வீணடித்துக் கொண்டிருக்காதே அவற்றையெல்லாம் விட்டுவிடு உன்னை பத்து பேர் உன்னுடைய நல்ல செயல்களையும் உன்னுடைய நல்ல எண்ணங்களையும் பார்த்து உன்னை பாராட்டியிருப்பார்கள் ஆனால் அவர்களை பற்றி நீ நினைப்பதே இல்லை உன்னை காயப்படுத்தியவர்களை பற்றி மட்டுமே அதிகமாக நினைக்கிறாய் உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்கள் கொஞ்சம் பேர் மட்டும்தான் ஆனால் உன்னை உண்மையாக உணர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் ஆனால் நீ உன்னை தவறாக நினைத்தவர்களையே உன் மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு நிம்மதி என்று தவிக்கிறாய் இது ஏன் உனக்கு என் பிள்ளையே யாரெல்லாம் உன் நல்ல செயல்களையும் நல்ல எண்ணங்களையும் கண்டு பாராட்டினார்களோ அவர்களை நினைத்து சந்தோஷப்படு அதை பற்றி சிந்தித்து அவற்றை இன்னும் மேம்படுத்த என்ன செய்யலாம் என்று யோசி என் தங்கமே அதன் பின் அது பல நன்மைகளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு எதுவும் எந்த விஷயமும் பெரிய துன்பம் தருவதாக மாறவே மாறாது பிரச்சனைகள் வரும் அது ஒரு நாள் இரண்டு நாள் இருக்கும் அதன் பிறகு அது தானாகவே மறைந்துவிடும் அதுதான் உன் நல்ல எண்ணங்களுக்காக உனக்கு கிடைக்கும் பலன் இவற்றை எவராலும் மாற்ற முடியாது உன்னை ஒருவர் காயப்படுத்தி பார்க்கிறார் என்றால் அவர்களை காயப்படுத்தி பார்க்கவும் பல பேர் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள் நீ ஒரு நாளும் யாரையும் காயப்படுத்தாமல் இருக்கலாம் ஆனால் மற்றவர்களை காயப்படுத்தி அதில் சந்தோஷப்படுபவர்களை காயப்படுத்தவும் பல பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் மற்றவர்களுக்கு எதை கொடுக்க விரும்புகிறார்களோ அதையேதான் அவர்களும் அதிகமாக பெற்றுக்கொள்வார்கள் நான் சொல்வதை நீ நன்றாக யோசித்துப்பார் என் தங்கமே அப்பொழுது வாழ்வை பற்றிய பல உண்மைகள் உனக்கு புரிய வரும் பொறுமை ஒருபோதும் தோல்வியடைவதில்லை பொறாமை ஒருபோதும் வெற்றி பெறுவதும் இல்லை நீ மற்றவர்களைப் போல மற்றவர்கள் மீது பொறாமை கொள்ளாமல் இரு என் பிள்ளையே அதுதான் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நல்லது உன் மௌனமும் உன் சிரிப்பும் மிகவும் சக்தி வாய்ந்தவைகள் மௌனம் நிறைய பிரச்சனைகளை குறைக்கும் உன் சிரிப்பு நிறைய பிரச்சனைகளை அழிக்கும் எங்கே எதை கையாள வேண்டும் என்பதில் தெளிவாக இரு உன் விதியினை மாற்றும் விடியலை நான் உனக்கு கட்டாயம் தருவேன் எந்த இடத்தில் உன் உறவுகள் உன்னையும் உன் உணர்வுகளையும் புரிந்து கொள்ளாமல் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் நான் உன்னை உயர்த்தி வைப்பேன் அதை அவர்களுக்கு கட்டாயம் உணரவும் வைப்பேன் என் பிள்ளையே நான் எப்படி உன்னிடம் அன்பாக பேசுகிறேனோ அதே போலவே நீயும் எல்லோரிடத்திலும் அன்பாக பேச பழகிக்கொள் நான் உன்னை என்றும் பயமுறுத்தி பார்க்கவே மாட்டேன் நீ என்னை பயத்தோடு பார்ப்பது எனக்கு பிடிக்கவில்லை என் செல்லமே தவறு செய்பவர்கள் பயப்படலாம் ஆனால் தவறும் செய்யாமல் நீ என்னை பார்த்து பயம் கொள்வது எனக்கு மன வருத்தத்தையே தருகிறது நீ நேசிக்கும் உண்மையான உலகம் நான் என்பதை என்றும் மறவாதே இந்த பிரபஞ்சத்தில் உன்னை மகிழ்விக்கும் விஷயங்கள் நடந்தால் அவற்றை வரவேற்று அதிக நன்றியினை செலுத்த பழகிக்கொள் என் மகிழ்ச்சியில்தான் உன் மகிழ்ச்சி இரட்டிப்பாக மாறும் என் பிள்ளையே உன் குடும்பத்தில் உள்ள அனைவரும் மன மகிழ்ச்சியுடனும் நிம்மதியுடனும் வாழ என் ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு என் தங்கமே உன் வாழ்வில் இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் போதும் அது இன்றோடு முடிவுக்கு வந்துவிட்டது இனி அளவில்லாத மகிழ்ச்சியை வரவேற்க தயாராக இரு அதை விரைவில் உனக்கு கொடுக்க போகிறேன் பக்தியின் மறுபெயர் தன்னம்பிக்கை நேர்மை மனதைரியம் இவற்றை என்றும் உன்னிடத்தில் அதிகமாக வைத்துக்கொள்ள கொள்ள பழகையின் பிள்ளையை மற்றும் நேர்மறையான சிந்தனையை அதிகமாக வளர்த்துக்கொள் நீ ஏற்கனவே நேர்மறை சிந்தனையோடுதான் இருக்கிறாய் ஆனால் சில நேரங்களில் சில குழப்பங்கள் உன்னை துன்பத்தில் ஆழ்த்த முயற்சி செய்கிறது அது போன்ற சூழல்களில் நீ என்னை பற்றி நினைக்கத் தொடங்கு அதன் பின் எல்லா துன்பங்களும் விலகி வாழ்க்கை வெளிச்சம் பெறுவதை நீயே உணர்வாய் இனி உன் வாழ்வில் தொடர்ந்து பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது இனி உன் வாழ்வை நீ மிகவும் ஆனந்தமாக போகிறாய் நீ எப்போதும் நல்லதே நினை நல்லதே நடக்கும் என் செல்லமே இன்றிலிருந்து நீ நினைப்பதெல்லாம் வெகு விரைவில் நடக்கப் போகிறது உன் மன கஷ்டங்களை தீர்க்க நான் உன்னை தேடி வந்துவிட்டேன் உன் கஷ்ட காலம் இன்றோடு முடிந்து நல்ல நேரம் பிறந்துவிட்டது உன் வாழ்க்கையில் நீ நிறைய காலத்தை மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து கழித்து விட்டாய் இனி உனக்காகவும் நீ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் உனது உண்மையான பக்தி என்னை உன்னிடம் அழைத்து கொண்டு வந்துவிட்டது இனி உன் வாழ்வில் வசந்த காலம் மட்டுமே உன்னை நாடி வரப்போகிறது உன் நெஞ்சத்தில் துளி அளவு கூட வஞ்சம் என்பது இல்லவே இல்லை ஆகையால் நீ நாடி போகும் விஷயங்கள் அனைத்தும் உனக்கு சாதகமாகவே அமையப்போகிறது உனது மகிழ்ச்சி எப்போதும் உன் கையில் தான் உள்ளது என்பதை என்றும் மறவாதே என் பிள்ளையே நம்பிக்கை என்னும் ஒளி உனக்கு முன்னால் இருந்தால் பயம் என்னும் நிழல் உனக்கு பின்னால் போய்விடும் உனக்குள் நம்பிக்கை தரும் ஒளியாக எப்போதும் நான் இருக்கிறேன் இனிமேல் நீ எதற்கும் பயம் கொள்ளாது எதையும் தைரியமாக எதிர்கொள்ள பழகிக்கொள் உனக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தானே தவிர எதற்கெடுத்தாலும் கலங்கி கவலைப்பட்டு காலத்தை வீணடிப்பதற்காக அல்ல நீ மனமுடைந்து வேதனைப்படுவதை நான் ஒரு காலம் விரும்ப மாட்டேன் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருமே எனது பிள்ளைகள் தான் என் மீது அதிக நம்பிக்கையும் பக்தியும் செலுத்துபவர்கள் எப்போதும் என் அருகில் இருப்பார்கள் மற்றவர்கள் தான் துன்பத்தில் மூழ்கி வருந்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இனிமேல் நீ எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ நான் உன்னை ஆசிர்வதிப்பேன் வாழ்க்கையில் சிலவற்றை புரிந்து கொண்டால் தான் அனுபவிக்க முடியும் சிலவற்றை அனுபவித்தால் தான் புரிந்து கொள்ளவே முடியும் எதிலும் அவசரப்படுவது அவ்வளவு நல்லதல்ல என் பிள்ளையே பிறருக்கு உதவி செய்தே பழகியவர்களுக்கு யாரிடமும் உதவி கேட்க மனம் வருவதில்லை பிறரிடம் உதவியை வாங்கியே பழகியவர்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய மனம் இருப்பதில்லை உன்னிடம் உதவியை பெற்றவர்களுக்கு இன்னொரு முகம் இருக்கிறது என்பதை நீ அவர்களிடம் உதவி என்று நாடும்போதுதான் தெரிந்து கொள்ள முடியும் இனி அப்படிப்பட்ட மனிதர்கள் உன் வாழ்வில் வருவதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் நீ எல்லோரிடமும் அன்பாய் இருப்பதை விடவும் எதிலும் அளவோடு இருப்பது மிகவும் முக்கியம் என்பில்லையே உன்னிடம் இருக்கும் விலை மதிப்பில்லாத அன்பே எல்லா இடங்களிலும் கொட்டிவிடாதே சிலருக்கு அது குப்பையாக கூட தெரியலாம் கேட்காமல் கொடுக்கப்படும் விஷயங்களுக்கு என்றுமே மதிப்பு இருக்காது என் செல்லமே உன்னால் என்ன செய்ய முடியும் என்று வார்த்தைகளில் சொல்லிக் கொண்டிருப்பதை விட உன்னால் என்ன செய்ய முடியும் என்பதை செய்து காட்டுவதுதான் சிறந்தது நீ செயலில் இறங்காத வரை உன் வாழ்வில் எந்த முன்னேற்றத்தையும் நீ காண முடியாது இந்த மனித பிறப்பில் எந்த விஷயமும் எளிதில் கிடைத்துவிடாது அதற்கான முயற்சியை கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும் அப்பொழுதுதான் உனக்கு தேவையான அனைத்தும் உன்னை தேடி வரும் எத்தனை பின்னடைவுகள் வந்தாலும் முயற்சியை மட்டும் கைவிடாதே நீ புரிந்து கொண்ட உறவை விட உன்னை புரிந்து கொண்ட உறவை நேசி அது உன்னை ஒருபோதும் காயப்படுத்தாது மற்ற எல்லோரும் உன்னை அவர்களின் தேவைக்கு பயன்படுத்தி கொண்டு பிறகு தூக்கி ஏறுபவர்களாகத்தான் இருப்பார்கள் என்பதை புரிந்து கொள் இந்த உலகிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி எது என்று தெரியுமா என் செல்லமே முகம் தெரியாத யாரோ ஒருவருக்கு முழு மனதோடு நீ செய்யும் உதவிதான் மற்றவர்களின் தேவையறிந்து அவர்களுக்கு உதவி செய்யும் பிள்ளைகளை யாரிடமும் உதவி என்று கையேந்தி நிற்கும் நிலைக்கு நான் விடுவதில்லை அவர்களுக்கு தேவையான அனைத்தும் சரியான தருணத்தில் கிடைத்தே தீரும் தன்னிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதம் மறவாமல் நடந்து கொள்பவர்கள் தான் சிறந்த மனிதர்கள் தன்னைவிட கீழான நிலையில் இருப்பவர்களையும் தன்னைவிட உயர்வான நிலையில் இருப்பவர்களையும் சமமாக நடத்துவதுதான் உயர்ந்த பண்பு கொண்டவர்களின் குணம் இதை நீ எப்போதும் எப்போது என் தங்கமே வாழ்க்கை என்பது நீ போட்டு வைத்த திட்டத்தின் படியேதான் நடக்கும் என்று சொல்லிவிட முடியாது அதனால் எல்லா வகையான திருப்பங்களுக்கும் நீ எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் எது நடந்தாலும் நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறேன் இனி வரும் காலம் உனக்கு நல்ல காலம்தான் நீ எதற்கும் கலங்காதே இனி பல நல்ல மாற்றங்கள் உன்னை பின்தொடர ஆரம்பிக்கும் நல்ல சூழல்களும் தானாகவே உன்னிடம் வந்து சேரும் அதற்கான ஆசிர்வாதத்தை நான் உனக்கு எப்போதும் கொடுத்து கொண்டே இருப்பேன் செல்லமே நீ மணமகள் உடன் வாழ என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு நிறையவே உண்டு உனது கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் என்னிடத்தில் விட்டுவிடு அவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன் நீ அதையெல்லாம் நினைத்து இனி கவலைப்பட வேண்டியதில்லை நிலத்தில் தேங்கி நிற்பதில்லை பள்ளமான இடத்திற்கு ஓடி வந்து விடுகிறது தெய்வ சக்தியானது தற்பெருமையும் கர்வமும் கொண்டவர்களுடைய உள்ளத்தில் தேங்கி நிற்பதில்லை அது உன்னை போன்ற பணிவு கொண்டவர்களிடமும் அன்பும் கருணையும் கொண்டவர்களிடம் ஓடி வந்துவிடும் தீய சொற்களையும் தவறான வார்த்தைகளையும் பேசுபவர்கள் ஒழுக்கம் என்பதை ஒருபோதும் கடைபிடிக்க மாட்டார்கள் ஒருவர் தவறு செய்கிறார் என்று நன்றாக தெரிந்தும் நாம் அவரை எதிர்க்க முயற்சிக்கவில்லை என்றால் நாமும் தவறு செய்பவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதாக அவர்கள் நினைத்து விடுவார்கள் எனவே அவர்களிடம் நீ ஒருமுறையாவது நீங்கள் செய்வது தவறு என்று கட்டாயம் சொல்லியே ஆக வேண்டும் நீ அவ்வாறு செய்தால் இந்த பிரபஞ்சம் உனக்கு பல நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் உலகத்தைப் பற்றிய எண்ணங்களும் கவலைகளும் உன் மனதை சஞ்சலப்படுத்தி கொண்டே இருக்கும் அந்த சூழலை உனக்கு நீயே ஏற்படுத்திக் கொள்ளாதே அவரவருக்கு விதிக்கப்பட்டது என்னவோ அதுவே அவரவருக்கு நடக்கிறது என்று நீ அமைதியாக விட்டு விடுவதுதான் அவற்றை உன் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டு பயந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் இன்னும் பல பிரச்சனைகள் உன்னை நாடி வர ஆரம்பிக்கும் அவரவர் எண்ணம் போல்தான் அவரவர்களின் வாழ்க்கையும் அமைகிறது யாருடைய கஷ்டங்களையும் உன்னால் மாற்றிவிட முடியாது அவரவர்கள் செய்த வினைகளுக்கான பலன்களை அவரவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும் அதை யாராலும் மாற்ற முடியாது என் தங்கமே உன் உறவினர்கள் பொய் பேசுவதால் நன்மை உண்டாகும் என்று தவறாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் பொய்க்கு நிச்சயம் அழிவு உண்டு நீ அவர்களைப் போல இல்லாமல் நீ எந்த நிலையிலும் உண்மையை பேச பழகிக்கொள் ஏனென்றால் உண்மைக்கு என்றும் அழிவே கிடையாது ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது கட்டாயம் சிரிக்க பழகிக்கொள்ள வேண்டும் நான் சொல்வது உனக்கு சிரிப்பாக இருக்கலாம் இருந்தாலும் இவற்றை நீ கட்டாயம் பின்பற்றியே ஆக வேண்டும் ஏனென்றால் வாழ்க்கையில் சிரிப்பு என்பது மிகவும் முக்கியமான ஒன்று நீ எப்போதும் கோபமாகவே தான் இருக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் கிடையாது உன்னை மகிழ்வித்து பார்ப்பது மட்டுமே இனி என் வேலையாக இருக்கப் போகிறது அதற்கு நான் சொல்லும் விஷயங்களை நீ கட்டாயம் பின்பற்றியே ஆக வேண்டும் சிரிக்கத் தெரியாதவர்கள் வாழ்க்கையை சுமையாக பழகிக் கொள்வார்கள் நீ அப்படி இல்லாமல் சிரித்து வாழ்வை மகிழ்ச்சியாக பழகிக்கொள் என் பிள்ளையே நான் உன்னை சுற்றியுள்ள அறியாமை என்னும் இருளை அகற்றியே தீருவேன் உன்னை சுற்றிலும் நல்ல எண்ணங்களும் மகிழ்ச்சி நிறைந்த விஷயங்களும் வெளிச்சமும் சூழ்ந்திருக்கும்படி நான் மாற்றப்போகிறேன் நான் சொல்வதையெல்லாம் நீ அப்படியே பின்பற்றினால் பல நன்மைகள் உன்னை தேடி வந்தே தீரும் உன் வாழ்க்கை உன் எண்ணப்படியேதான் அமைப்போகிறது உன் எண்ணத்தை தூய்மையானதாகவும் நேர்மறையானதாகவும் மாற்றிக்கொள் வெறும் பெருமைக்காக எந்த செயலையும் செய்யாதே உன் மன நிறைவுக்காக பிடித்ததை பெருமையோடு நல்லதாகவே செய் ஒவ்வொரு அனுபவமும் வாழ்க்கையை சீர்திருத்திக்கொள்ள தெய்வம் உனக்கு கற்பிக்கும் பாடும் என உணர்ந்து கொள் உன் மனதில் உள்ள நல்ல எண்ணங்களை மற்றொருவரும் கற்றுக்கொள்ள உதவியாக இரு என் பிள்ளையே உன்னை மட்டுமே நீ அதிகமாக நம்பு மற்ற யார் மீதும் அதிக நம்பிக்கை வைத்து பிறகு ஏமாந்து நிற்காதே நீ ஒரு நாள் உன் வாழ்வில் நிச்சயம் உயர்வாய் உன் எண்ணங்கள் மிகவும் வலிமையானது அவற்றை பூக்களைப் போல் உன் மனதில் நல்லவைகளாக மட்டும் இருக்கும்படி பார்த்துக்கொள் அது போதும் உன் வாழ்வை செம்மையாக மாற்றிவிடும் இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு கிடைத்த நல்ல விஷயங்களுக்கு முதலில் நன்றி சொல்ல பழகு நீ அனைத்திற்கும் நன்றியோடு இருந்தால் இன்னும் பல நன்மைகள் உன்னை தேடி வந்தே தீரும் பிறர் குற்றங்களை மன்னிக்கும் குணம் குற்றமில்லாத நல்லவர்களிடம் இருக்கும் அது உன்னிடம் நிறையவே இருக்கிறது நான் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன் நான் பேசும் வார்த்தைகளை கவனமுடன் கேளின் பிள்ளையே பணம் ஒரு பசை அது உன்னிடம் இருந்தால்தான் உறவுகள் ஒட்டும் இல்லை எனில் ஒவ்வொன்றாக உதிர்ந்துவிடும் இதனை என்றும் மறவாதே என் தங்கமே பிறரிடம் பேசுவது ஒரு திறமை பேசாமல் இருப்பது பெரிய திறமை என்பதையும் புரிந்து கொள் ஏனென்றால் பேசாமல் இருப்பது பல பிரச்சனைகளை வரவிடாமல் தடுக்கும் நீ தேடி போகும் உறவுகள் உன்னை அவமானப்படுத்த காத்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து நடந்து கொள் உன்னை தேடி வரும் உறவானது உன்னை பலப்படுத்த காத்துக் கொண்டிருக்கிறது என்பதையும் புரிந்து கொள் உனக்கு உரிமை கொடுக்காத இடத்தில் மதிப்பை எதிர்பார்ப்பது தவறு என்பிள்ளையே உறவுகளால் நீ பட்ட வலியும் வேதனையும் உனக்கு மட்டுமல்ல எனக்கும் நன்றாகவே தெரியும் நீ யாரிடம் விலகி இருக்க வேண்டும் என்று நானே முடிவு செய்கிறேன் நீ ஏற்றாலும் ஏற்காமல் போவது இதுதான் உன்னை விட அக்கறை அதிகம் என்பதை தெரிந்து கொள் உன் வாழ்வில் எல்லாமே இனி நல்லதாகத்தான் நடக்கும் உனக்கு முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் மீண்டும் மீண்டும் நீ முகம் காட்டுவது முட்டாள்தனமானது நீ எப்போதும் நீயாகவே இருக்க கற்றுக்கொள் பிடித்தவர்கள் நேசிக்கட்டும் பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும் என் மனது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது என என்னிடம் வந்து நீ எப்போதும் கண்ணீர் வடித்துக்கொண்டு கொண்டு வேதனைப்பட்டு கொண்டே இருக்கிறாய் இனி அப்படியெல்லாம் உன் வாழ்வில் நடக்காது என் பிள்ளையே பிறரை திருத்த முயல்வது வீணான முயற்சி உன் நல்ல எண்ணங்களைப் பார்த்து அவர்களை திருந்துவதுதான் உனக்கும் நல்லது அவர்களுக்கும் நல்லது உனக்கு இருக்கும் நன்றி இங்கு பலருக்கும் இருப்பதில்லை என்பதுதான் மிகப்பெரிய உண்மை உனக்கு பிடிக்காத உறவுகளிடம் நீ அமைதியாக விலகுவது ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம் உறவுகள் இல்லாமல் தனியாய் வாழ்வதாக கவலைப்படாதே தன்மானத்தோடு வாழ்கிறாய் என்பதில் பெருமைப்படு உனக்கு எந்த நேரத்தில் எப்படி உதவி செய்ய வேண்டும் என்று எனக்கு மட்டுமே தெரியும் உனக்கு தேவையான உதவி நல்ல மனிதர்களிடமிருந்து கண்டிப்பாக கிடைக்கும் இந்த உலகில் யாரிடமும் நடிக்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையவே கிடையாது எந்த நிலையிலும் நீ உண்மையாக இருப்பது மட்டுமே அவசியமானது உன்னை பற்றி நீயே மற்றவர்களிடம் ஒப்பிட்டு பார்ப்பதை விட நீ பயணித்த பாதையில் ஒரு முறையாவது மற்றவர்களால் பயணிக்க முடியுமா என்று சிந்தித்துப்பார் அப்பொழுது உனக்கு வாழ்க்கையைப் பற்றி பல உண்மைகள் புரிய வரும் உண்மைக்கு சற்று திமிரும் அதிகமாகத்தான் இருக்கும் அத்துடன் அதன் மகிமையும் அதிகமாகத்தான் இருக்கும் உன் தரப்பில் உள்ள உண்மைகளை நீ எவரிடமும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை என்பதை மட்டும் தெரிந்து கொள் உனக்கு ஒரு பொருள் தேவை என்றால் உனக்கு பிடித்த கடைகளில் போய் வாங்குவது போல் உனக்கு பிடித்த உறவுகளிடம் அன்பாக பேசி பழகு அவ்வளவுதான் வாழ்க்கை உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அது உறவாக இருந்தாலும் சரி பொருளாக இருந்தாலும் சரி உனக்கு தேவையில்லை என்பதை புரிந்து கொள் நான் சொல்லும் வார்த்தையானது உனக்கு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது அதனால் தான் நான் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன் உன்னை சந்தோஷப்படுத்திய பழைய நல்ல விஷயங்களை நினைத்து நீ சந்தோஷப்படு ஆனால் உன்னை காயப்படுத்திய விஷயங்களை ஒருபோதும் நினைவு கொண்டு உன் மனதை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே மனிதர்களுக்கு வயது உயர உயர சிரிப்பு மறைந்து விடுகிறது சிந்தனை வளர்ந்து கொண்டே போகிறது பந்தங்கள் விலகி சென்று கொண்டே இருக்கிறது இதுதான் வாழ்க்கை ஆனால் இவற்றை நினைவில் கொண்டு யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர நீ எதற்கும் எப்போதும் கவலைப்படக்கூடாது என் தங்கமே இந்த உலகில் உனக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசி அப்போதுதான் உன் வாழ்க்கையே மாறும் உலகில் நல்லவர்களே இல்லை என்று சொல்லாதே நீ நல்லவனாக மாறு அது போதும் உன் வாழ்க்கையே வசந்தமாக மாறும் நீ இதுவரை கடந்து வந்த சூழல்களை நினைத்து கவலை கொள்ளாதே இனி நடக்க போகும் சூழல்கள் அனைத்தும் உனக்கு சாதகமாகவே மாறப்போகிறது பிள்ளையே எல்லாவற்றையும் நான் கட்டாயம் மாற்றிக்காட்டுவேன் காட்டுவேன் ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் உனக்கு ஆரம்பமாகிவிட்டது உன் நம்பிக்கையை உன் மீதும் பக்தியின் மீதும் மட்டும் அதிகமாக வைத்துக்கொள் அப்பொழுது உன் வாழ்க்கை வளமாக மாறுவதை நீயே கண்கூடாக காணலாம் மனித வாழ்க்கை என்பது கோடி பக்கங்கள் கொண்ட புத்தகம் பலரும் அட்டையை மட்டுமே புரட்டி பார்த்துவிட்டு அப்படியே வைத்து விடுகிறார்கள் ஒரு சிலர் தான் படிக்க தொடங்குகிறார்கள் அதை படிக்க தொடங்கினால் மட்டுமே மனித வாழ்க்கை எப்படி எதை கொண்டு இயங்குகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும் உன் வாழ்க்கையை நீயே நிறைந்த வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள முடியும் இதுதான் மிகப்பெரிய உண்மை என் பிள்ளையே இந்த உலகில் உன்னையே நீ நம்பு ஒரு நாள் உன் வாழ்வு நிச்சயம் உயர்வு பெறும் இனி உன் வாழ்வில் தொடர்ந்து பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது இனி உன் வாழ்வை நீ மிகவும் ஆனந்தமாக வாழப்போகிறாய் நீ எப்போதும் நல்லதே நினை நல்லதே நடக்கும் என் செல்லமே